வணக்கம், Mithran Healthcare Centreலேருந்து பேசுகிறோம். ஸோ சம்மர் வந்தாச்சு. சம்மரில் ரொம்ப காமனான ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து எனக்கு பாடி வந்து ரொம்ப ஹீட் ஆகுது, உடம்பு ரொம்ப சூடாகுது, என்னால் வந்து இந்த ஹீட் இந்த தாக்கத்தை வந்து என்னால் தாங்கிக்கவே முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணுறது உண்டு. ஸோ இந்த மாதிரி ஹீட் அதிகமாகிறதுனால சிவியர் ஹேர் லாஸ் வரும், ஹீட் ரேஷஸ் வரும் உடம்பு ஃபுல்லாக. அப்புறம் ஹீட் பிம்பிள்ஸ் மாதிரி சில பேருக்கு அந்த சின்ன சின்னதாக பாயில்ஸ் மாதிரி ஃபேஸில் வர்றது. இது மட்டும் இல்லாமல் நிறைய ஹெல்த் ப்ராப்ளம்ஸ் வரும். ஃபோர் ஹெட்டில் பம்ப்ஸ் வர்றது, இம்ப்ராப்பர் ஸ்லீப்பு, இம்ப்ராப்பர் ஸ்லீப் இருந்தாலே வந்து டைஜஷன் ப்ராப்ளம் வந்துடும் நமக்கு. இது போக ஹீட் ஸ்ட்ரெஸ்னால நிறைய பேருக்கு வந்து இந்த கண் எரிச்சல் ஆகுறது, கண் அப்படியே ரெட் கலரில் மாறுறது, அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் நிறைய பேருக்கு வரும். ஸோ இந்த ஸோ இந்த மாதிரி உடல் சூடை வந்து எளிதாக எப்படி தவிர்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் சந்தனம் இருக்குல்ல, சாண்டில்வுட் பேஸ்ட், அதை வந்து அப்ளை பண்ண சொல்லுவாங்க பாடி ஃபுல்லாக, இல்லை வந்து ஹீட் ரேஷஸ் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம். அதுக்கு பதிலாக ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி என்ன பண்ணலான்னா, நொங்கு கிடைக்குதுல, அதை வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி அப்ளை பண்ணலாம். இல்லாட்டி பசலிக்கீரை பேஸ்ட் அப்ளை பண்ணலாம். இல்லாட்டி ஆலோவேரா ஜெல் வந்து ஃப்ரெஷ்ஷான ஆலோவேரா ஜெல் எடுத்து அப்ளை பண்ணலாம். ஸோ தாளம் பூ கிடைக்கும், எல்லா இடத்துலையும் கிடைக்கும் தாளம் பூ. அதை எடுத்து கஷாயம் மாதிரி பண்ணி இன்டர்னலாக எடுத்துக்கலாம். பாதாம் பிசினை வந்து தண்ணியில் ஊற வச்சு அதை சாப்பிடலாம் டெய்லியும். வெந்தயமை வந்து பட்டர் மில்க் கூட மோர் கூட சேர்ந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது இல்லாமல் நன்னாரி, சப்ஜாவோட சீட்ஸு, அப்புறம் பெரிய நெல்லிக்காய் சாறு, குக்கும்பர், வாட்டர்மெலன், டெண்டர் கோகனட், இதெல்லாம் அடிக்கடி வந்து நம்ம டயட்டில் சேர்த்துக்கிட்டே இருக்கணும். இந்த மாதிரி பண்ணுறதுனால ஹீட்டோட ஸ்ட்ரோக்கு, இந்த ஹீட் பாயில்ஸ் எல்லாம் ஈஸியாக மேனேஜ் பண்ணலாம். இந்த மாதிரி மேலும் பல பயனுள்ள தகவல்கள் தெரிஞ்சுக்க Mithran Healthcare Centre follow பண்ணுங்கள். Thank you.